உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று, ரோஜா ரோஜா. என்ன மேடம் மெடிக்கல் டிப்ஸ் தராமல் பாட்டு பாடிட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இது மெடிக்கல் டிப்ஸு தாங்க. இது ஒரு மியூசிக் தெரப்பிங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைங்களாம் எப்படி பாட்டு பாடுறாங்க? ஏதாவது ஒரு பாட்டை பாட சொன்னால் உடனே லிரிக்ஸ் கேட்குறாங்கங்க. ஒருத்தருக்கு கூட மனப்பாடமாக ஒரு பாடல் கூட தெரியல. நம்ம காலத்தெல்லாம் பாருங்க, நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது இந்த பாட்டு பாடினதுங்க இப்போ வரைக்கும் ஞாபகத்தில் இருக்கு. ஒரு விஷயத்த மெமரைஸ் பண்ண சொன்னாலே ஏதோ கெட்ட வார்த்தையை சொன்ன மாதிரி குழந்தைங்க பார்க்குறாங்க. ஒரு தாட் ப்ராசஸ் அப்படின்னாவே அதை புரிஞ்சுக்கணும், அதுக்கு அடுத்தது அதை பிரெயின்க்கு வந்து ஸ்டோர் பண்ணணும். அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை மெமரைஸ் பண்ணி தானே ஆகணும். படிக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எத்தனை தடவை நீங்கள் மூளைக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தாங்க விஷயம். இப்போ ஒருத்தர் பிடிக்கும் அப்படின்னா, ஒரு விஷயம் பிடிக்கும், ஒரு பாட்டு நல்லா பிடிக்கும் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அதனாலேயே நம்ம பிரெயின்ல வந்து ஸ்டோர் ஆகுங்க. அதே மாதிரி நம்ம படிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா மூளையில பதிக்கிறது. அந்த விஷயத்தை நீங்க எத்தனை தடவை இன்ட்ரடியூஸ் பண்றீங்க உங்க பிரெயின்க்கு, அதை எவ்வளோ ஃப்ரெண்ட்லியா உங்க பிரெயின் கூட அட்டாச் பண்றீங்க அப்படிங்கிறது தாங்க விஷயம். இனிமே உங்க குழந்தைங்க பாட்டு பாடணும் அப்படின்னா கண்டிப்பா மனப்பாடம் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நம்ம பைஹார்ட் பண்ணணும் அப்படின்னாவே நம்ம பாடும் பொழுது அது ஒரு தனி ஃபீலுங்க. அந்த மியூசிக்கே வேற மாதிரி இருக்கும். அவங்க லிரிக்ஸை பார்த்து பாடுறதுக்கும் அவங்க by the heart, from the heart அவங்களுக்கு அந்த மெமரைஸ் பண்ணதுலேருந்து பாடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை ஃபீல் பண்ணாதாங்க தெரியும். அந்த மாதிரி மியூசிக் பாடக்கூடிய குழந்தைங்க ஸ்டடீஸ்லேயும் வந்து ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க. இன்னையிலேருந்து உங்கள் குழந்தைங்கள ஏதாவது ஒரு பாட்டை நல்லா மெமரைஸ் பண்ணி பாடி காமிக்க சொல்லுங்கள். அவங்க ஸ்டடீஸும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.